Poorvika appliances இப்போ பிரம்மாண்டமா ஓஎம்ஆர் துரைப்பாக்கத்தில்.
உங்களோட கனவு கிச்சன் உங்க லோ பட்ஜெட்ல.
என் லிங்குசாமி பிரசன்ஸ் நந்தா பெரியசாமி இயக்கத்தில் சமுத்திரக்கனியின் திருமாணிக்கம் வெற்றி நடை போடுகிறது.
துபாயில இருக்க முருகர் கோவில், சொல்லுங்க சார், என்ன நடந்துச்சு?
ரஜினி சாரோட பர்த்டே வந்து வருது, அது சம்மந்தமாக ஒரு நிகழ்ச்சி நடக்குது. அவர் வந்து ஐம்பது வருஷம் கடந்து வந்துட்டார். அதுக்காக ஒரு நிகழ்ச்சியில் ரஜினி சார் பற்றி நிறைய பேர் பேச வராங்க. அதில் குறிப்பாக அவரோட ஸ்பிரிச்சுவல் ஆன்மீக வாழ்க்கையை பற்றி நீங்கள் பேசணும் அப்படின்னு சொல்லி ஒரு அழைப்பு வருது. நான் போகும்போதே துபாய் முருக பக்தருக்கு வடபழனி முருகர் ஃபோட்டோ கொடுக்கணும்னு எனக்கு ஒரு உத்தரவு வந்துச்சு. நான் வந்து அந்த படத்தை வாங்கிட்டேன். வாங்கி லக்கேஜில் வச்சுட்டு யாருக்கு கொடுக்கணும்னு உத்தரவு வருதோ அவங்களுக்கு கொடுக்கணுன்றப்போ அந்த படத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கேன் கொடுத்துக்கிட்டே இருக்கேன். ஒரு பக்கம் ஹோட்டல் நிர்வாகத்தில் அந்த கூட்டம்லாம் வந்த உடனே அவங்க சில ரெஸ்ட்ரிக்ஷன் சொல்கிறாங்க. அப்புறம் அஞ்சு அஞ்சு பேராக பத்து பத்து பேராக பார்த்துட்டே இருக்கேன். அதுக்கு முன்னாடி நாள் தான் துபாய் வந்தோம். துபாயில் ஏன் அவ்வளோ செல்வ செழிப்பாக இருக்குன்னு நீங்கள் நிறைய விஷயம் கண்டுபிடிச்சா அதில் ஒன்றே ஒன்று சொல்கிறேன் பாருங்கள். எங்கெல்லாம் இறைபக்தி அதிகமாக இருக்கும் அங்கே எல்லாமே இயற்கையாகவே இந்த பிரபஞ்சம் சில விஷயங்கள் கொடுக்க ஆரம்பிக்கும். முதல் விஷயம் என்னென்னா, அந்த அங்கே அந்த வெள்ளிக்கிழமை தொழுகன்றாங்கல்ல, இப்போ நம்ம சண்டே லீவில் அங்கே வந்து ஃப்ரைடே லீவு, ஃப்ரைடே லீவ் விட்டு எல்லா மக்களும் கம்பல்சரி இறைவனை வழிபடுறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி தராங்க. துபாயில் முருகர் கோயில் இல்லைன்னு சொன்னாங்களே, எப்படி இது அப்படின்னா, இல்லைங்கன்னா இருக்குது, ஜபல் அலின்ற ஒரு இடத்துல இருக்குது, நம்ம நாளைக்கு காலைல போகிறோன்னே எனக்கு சந்தோஷம். நைட்டெல்லாம் தூக்கமே இல்லை. அது எப்படி இருப்பார் முருகன்? நெட்டில் ஃபோட்டோ பார்த்தா எல்லா சாமி சிலைகளும் அங்கே இருக்குது, எல்லா சாமி சிலையும் மார்பிள் இருக்குது, நம்ம முருகன் மட்டும் கருங்கல்ல இருக்கார். துபாய் பயணத்தில் மூணு விஷயம் வந்து மறக்க முடியாத விஷயங்கம்மா. ஒன்று வந்து நடிகர் ராஜேஷ். நான் சொல்லலை, இந்த பிரபஞ்சம் நீங்கள் எதை ரொம்ப நேசிக்கிறீங்களோ, எதை ஆள் மனசு நினைக்கிறீங்களோ, அது இன்றைக்கி இல்லைனாலும் கண்டிப்பாக ஒரு நாள் கொடுத்துரும். நான் ராஜேஷ் சாரோட நேர்காணல்லாம் பார்த்து தான் ரொம்ப இன்ஸ்பயர் ஆகி அங்கே இருக்கிற அந்த குருக்கள் சொன்னார், இந்த முருகர் மட்டும் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலாக இங்கே செஞ்சு வந்துச்சு, நாங்கள் அதை முதல்ல மார்பிளில் தான் செய்யணும்னு திட்டமிட்டோம். ஆனால் முருகர் கனவுல சொல்லி அங்கே கருங்கல் சிலையில் போய் உட்காந்துருக்காரு. அப்போ தான் நான் உணர்ந்தேன் இந்த ஒட்டுமொத்த துபாய் பயணமும்.
ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு தன்னுடைய இலங்கை மற்றும் துபாய் பயணம் பத்தின நிறைய விஷயங்களை பேசுவதற்காக முருக பக்தர் Jayam S K Gopi sir நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். சார் வணக்கம்.
வணக்கங்க. எல்லா புகழும் முருகனுக்கே.
சார், நம்முடைய கடந்த நேர்காணல்ல வந்து நீங்க திருவிடைக்கழி பயணம் முடிச்சுட்டு அடுத்தது வந்து ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்க ரணபலி முருகன் கோவிலுக்கு தான் அடுத்த பயணம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. ஆனால் எதிர்பாராத விதமாக துபாயில் இருக்க முருகர் கோவில், அடுத்து இலங்கையில் இருக்க முருகர் கோவில், இந்த மாதிரி உங்களுடைய பயணங்கள் இருந்துச்சு. சொல்லுங்க சார், என்ன நடந்துச்சு?
உண்மைதாங்கம்மா நீங்கள் சொல்கிறது. ஏன்னா திருவிடைக்கழி பயணம் முடிச்சுட்டு நான் என்ன நினச்சேன், அடுத்த நேர்காணல் ரணபலி முருகரை பார்த்துட்டு வந்து தான் இருக்கும் அப்படின்ட்டு. ஸோ நான் வந்து எல்லா நேர்காணலையும் சொல்ல பாருங்க, என்னோடய குருநாதர் அப்போ சொன்னது என்னென்னா, தொண்ணூறு நாளைக்கு ஒன்ஸ் வந்து நான் திருவண்ணாமலைக்கு போகணும். ஒன்று இயற்கையாகவே நான் வந்து போகிற மாதிரி இருக்கும், இல்லை அங்கே ஏதாவது ஒரு நிகழ்வு வரும், அந்த நிகழ்வுக்கு நான் போகிற மாதிரி அது அதை திட்டம் வந்துடும். அப்போது திருவண்ணாமலைக்கு போயிட்டு அதுக்கப்புறம் ராமநாதபுரம் போகலான்னு தான் பிளானே. பட் ஆனால் அதுக்குள்ளே இந்த மழை எல்லாமே தொடர்ந்து வந்ததுனால திருவண்ணாமலை திட்டமும் தள்ளி தள்ளி போயிட்டே இருந்துச்சு.
அப்போ தான் துபாய் நிகழ்வில் வந்து ரஜினி சாரோட பர்த்டே வந்து வருது. அது சம்மந்தமாக ஒரு நிகழ்ச்சி நடக்குது. அவர் வந்து ஐம்பது வருஷம் கடந்து வந்துட்டார். அதுக்காக ஒரு நிகழ்ச்சியில் ரஜினி சார் பற்றி நிறைய பேர் பேச வராங்க. அதில் குறிப்பாக அவரோட ஸ்பிரிச்சுவல் ஆன்மீக வாழ்க்கையை பற்றி நீங்கள் பேசணும் அப்படின்னு சொல்லி ஒரு அழைப்பு வருது. நான் வந்து ஃபஸ்ட்டு துபாயின்னு நினச்ச உடனே முதல்ல யாருன்னா போதுன்னா ஒரு அம்மா மஸ்கட்டில் இருக்காங்க ஒருத்தங்க. அவங்க வந்து எனக்கு தினமும் முருக நீங்கள் எப்போ வரீங்க எப்போ வரீங்கன்னு கேட்டே இருப்பாங்க. ஒரு சில நேரத்தில் வந்து இன்னொரு ஒரு முருக பக்தர் வந்து இதுக்குன்னே செலவு பண்ணி வர மாதிரி இருந்துச்சு. நான் சொன்னேன், ஐயா அப்படிலாம் பண்ணாதீங்க, கண்டிப்பாக முருகன் நம்மளை சந்திக்கணும்னா சந்திக்க வைப்பார். நீங்கள் எப்போ India வரீங்களோ அப்போ சந்திக்கலாம், இதுக்காக பைசா எதுவும் வேஸ்ட் பண்ணாதீங்க, அதுக்கு நாலு பேருக்கு தர்மம் பண்ணுங்க, புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் சொல்லுவேன். இதில் நிறைய முருக பக்தர்கள் பேசிட்டே இருப்பாங்க. இப்போது நான் என்னோடய கான்டாக்டே எப்படி சேவ் பண்ணுறேன்னா, துபாய்ன்னு எடுத்திங்கன்னா ஒரு ஆயிரத்தி இரநூறு பேர், சிங்கப்பூர்னு அப்படி அந்த சிங்கப்பூர் முருகர், துபாய் முருகர்னு அந்த முருகன்ற பேரோட சேர்த்துட்டேன்னா அப்போ தான் என்னால் டக்குன்னு ஐடென்டிஃபை பண்ண முடியும். அப்போ இந்த நிகழ்ச்சி கூப்பிட்றாங்க. நான் முதல்ல வந்து போகலாமா வேண்டாமான்னு உத்தரவு கேட்குறேன். போகலான்னு வருது. போகும்போது என்ன பிளான் பண்ணுறேன்னா, இதில் இந்த பயணத்தை எதுவுமே வந்து ஒரு செகண்ட் கூட வேஸ்ட் ஆக்காமல் அங்கே இருக்கிற முருக பக்தர்களையும் பார்த்துடணும் அப்படின்னு சொல்லி கன்ஃபார்மாக டிக்கெட் விசா வந்தோடனே முதல்ல என்னோடய வாட்ஸ்அப் சேனலில் தான் போட்டேன். ஃபஸ்ட்டு பொதுவெளியில் போடவே இல்லை. துபாய் இந்த மாதிரி இந்த டேட்டில் இருப்பேன் அப்படின்னு சொல்லி நிறைய முருக பக்தர்கள் கிட்டத்தட்ட ஆயிரத்தி நூறு பேர் வந்து மெசேஜ் அனுப்புகிறாங்க. எனக்கு என்ன பயம்னா, துபாய் வந்து ஒரு இஸ்லாமிய கண்ட்ரி, நம்ம அங்கே போய் பார்க்குறது ஏதோ தப்பாக ப்ரொடெக்ட் ஆகிடுமோ, இப்போ வேறு எதனா கோணத்தில் பார்த்துருவாங்களோன்னு அதுலேயும் ரொம்ப கவனமாக இருக்கணும். அப்போ துபாயில் முருகர் கோயில் இருக்கான்னு தேடுறேன், அது எதுவுமே கிடையாண்டாங்க. அங்கேருந்து அபுதாபியில் தான் இருக்குன்னாங்க. சரி ஓகே, ரஜினி சார் பற்றி பேசுகிறோம், நம்மளுக்கு அவருக்கும் ஒரு தனி ஒரு பாண்டிங் இருக்குது, இதுக்கு நம்மளுக்கு ஒரு குடுப்பனை இறைவன் கொடுத்துருக்காரு, அவரே மிகப்பெரிய ஒரு சயின்ட்டு, அதை பற்றி பேசுகிறான்றப்போ அவர் வாழ்க்கையில் ஸ்பிரிச்சுவல் எந்தெந்த வகையில் வந்திருக்கு, அவர் எதுக்காக இந்த பிறந்தார் அப்படின்ற எல்லா விஷயத்தையுமே வந்து நான் எடுத்துக்கிட்டேன். கரெக்டாக துபாய் கிளம்புறதுக்கு முன்னாடி நாள் முருகர்கிட்ட நைட் பள்ளியறை பூஜையில் போய் உத்தரவு வாங்கிட்டு தான் இயர்லி மார்னிங் ஃப்ளைட்டு. உள்ளே போனதுலேருந்து அதிசயம் தான். உள்ளே போகிறேன், போகும்போதே வந்து இந்த நான் வந்து அப்போ நான் அரசியலில் இருந்த காலத்தில் வந்து எனக்கு அந்த ப்ரோட்டோக்கால்னு ஒன்று கொடுத்தாங்க. நான் அந்த நிறைய இப்போ த்ரெட்ஸ்லாம் இருந்ததுனால அந்த ப்ரோட்டோக்கால் இப்போ வரைக்கும் வருது. நம்ம வந்து ஃப்ளை ஏர்போர்ட் போனோம்னா இந்த மற்ற பப்ளிக் போகாமல் இந்த சைடில் ஒரு தனி என்ட்ரி இருக்கும், அதில் கூட்டு போகிறதுக்கு போகிறாங்க. போகும்போது நிற்கிறப்போ அங்கே கூட்டத்தில் ஒரு தம்பி வந்து என்னை பார்த்து வணக்கம் சொல்கிறார். நான் அவரை பார்த்துட்டு ஃபாரினர் நினச்சிட்டேன், வேறு யாருக்கோ சொல்கிறார் போல இருக்குன்ட்டு பார்த்தா அவர் என்ன தான் சொல்கிறான்னு ஐடென்டிஃபை பண்ணிவிட்டு அந்த கூட்டத்தில் பேச முடியல. நான் சொன்னேன் உள்ளே கேட் உள்ளே வந்ததுக்கப்புறம் பேசுவேன்றேன். அப்புறம் பார்த்தா கடைசியில் அவங்களும் துபாய்க்கு வந்தாங்க. அப்போ அந்த தம்பி வந்து ஒரு விஷயம் சொன்னார், நாங்களும் துபாய்க்கு தான் வரோம். நான் சொன்னேன் நானும் துபாய்க்கு தான் போகிறேங்க, நம்ம அங்கே சந்திப்போம். இப்போ நான் மெடிடேஷன் முடிச்சுட்டு வந்திருக்கேன், சில ப்ரேயர் பண்ணணும், நான் இங்கே உட்காந்து ஃப்ரீயாக பண்ணிடுறேன், நீங்கள் அங்கே வந்து சந்திப்போம் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டேன். போயிட்டேன் துபாய்க்கு. என்னை வந்து முதல் விஷயம் என்னென்னா, இந்த வெளிநாடு நம்ம போகிறோம்னாலே ஆல்ரெடி இமயமலை அனுபவம்லாம் இருக்கனால யார் நம்மளை பார்த்துப்பா, எப்படி அந்த செல்ஃப் கேர்னு ஒன்று சொல்லுவாங்களே, எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் எதுன்னு சொல்லிட்டு. இன்னொன்று ஃபஸ்ட்டு உணவு சம்மந்தப்பட்ட விஷயம், எல்லா இடத்துலையுமே அங்கே அசைவ உணவு தான் ரொம்ப ஃபேமஸாக இருந்துச்சு. இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது என்னை ஈவெண்ட் நடத்துகிற ஒரு பேர் வந்து பகவதி ரவின்னு சொல்லி, அவர் பேர் மட்டும்தான் தெரியும், ஆள்லாம் பார்த்தது கிடையாது. நான் ஃப்ளைட்டில் அங்கே லேண்ட் ஆனோடனே எனக்கு அவர் கூப்பிட்டாரு. கூப்பிட்டு வந்து பொக்கே கொடுத்து ரிசீவ் பண்ணி கூப்பிட்டு போகிறார். நான் போகும்போதே வந்து அவர்கிட்ட சொல்கிறேன், சார் இந்த மாதிரி நான் முருகர் பற்றி நிறைய பேசியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறப்ப, இங்கே பாருங்கள் சார் அப்படின்னாரு. பார்த்தா அவரோட காரில் திருச்செந்தூர் முருகர் வச்சுருக்கார். இந்த அந்த படம் அனுப்புகிறேன் பாருங்க, இந்த அழைப்பிதழ் முதல் அழைப்பிதழே அவர் முருகர் சன்ன முருகர் பாதத்தில் தான் வச்சுருக்கார். எனக்கு பெரிய ஆச்சரியம். இதில் இன்னொரு ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம திருச்செந்தூர் பௌர்ணமி நம்ம சேனலில் பேசியிருந்தோம், அந்த அந்த வீடியோ வந்து அவர் பார்த்துருக்காரு. ஆனால் நான் தான்றது அவரால் ஐடென்டிஃபை பண்ண முடியல. சார் உங்கள் வாய்ஸை நான் கேட்டிருக்கேன், இப்போ தான் ஞாபகம் வருது, கரெக்டு சார், நான் திருச்செந்தூர் தான் எனக்கு குலதெய்வம், திருச்செந்தூர் முருகர் தான் எனக்கு. ரைட், முருகர் வந்துட்டார், இதுக்கப்புறம் எந்த கவலையும் இல்லைன்ட்டு அவரே சேஃபாக கூப்பிட்டு போயிட்டு அங்கே தங்க வச்சு ரொம்ப ரொம்ப அன்பாக பார்த்துக்கிட்டாங்க. நான் அந்த மேடையில் கூட சொன்னேன், இந்த மாதிரி நான் என்னவோ நினச்சிட்டு வந்தேன், முருகர் எல்லா இடத்துலையும் நம்மளை வழி நடத்துகிற மாதிரி ஒரு பகவதி ரவின்றவர் ஒரு முருக பக்தர், அதுவும் முருகரை குலதெய்வமாக கொண்டவர், நல்லா பார்த்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, இதில் முருக பக்தர்களை கொஞ்சம் கொஞ்சமாக ஃபில்டர் பண்ணி யாரெல்லாம் ரொம்ப லாங்லேருந்து வராங்களோ அவங்க எல்லாருமே வராதிங்கம்மா, நம்ம வந்து ஏன்னா எல்லாமே அஞ்சு மணி நேரம் ட்ராவல் ஆறு மணி நேரம் ட்ராவல்ன்றப்போ யார் இந்த துபாய் நான் தங்கியிருக்கிற ஹோட்டல்லேருந்து நியர்பை ஒரு ஒன் ஹவர் ட்ராவல் யார் இருக்காங்களோ அவங்கள மட்டும் ஃபில்டர் பண்ணி வர சொல்லிட்டேன். நான் என்ன நினச்சேன், ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் வருவாங்க, சிரமப்பட்டு நிறைய பேர் வரணும்னு பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு நூற்றுக்கும் மேற்பட்ட முருக பக்தர்கள் வந்து நிற்கிறாங்க. நான் அந்த ஹோட்டலில் அவங்கள பார்த்து பேசிகிட்டு இருக்கும் போதே அந்த ஹோட்டல் நிர்வாகம் எல்லாம் ஏன் இவ்வளோ கூட்டம், அங்கே வந்து தேவையில்லாமல் கூட்டம் வந்து கூடக்கூடாது எல்லா இடத்துலையுமே. அது ஒரு இஷ்யூ ஆகிறதுக்கு முன்னாடி நான் போகும்போதே துபாய் முருக பக்தருக்கு வடபழனி முருகர் ஃபோட்டோ கொடுக்கணும்னு எனக்கு ஒரு உத்தரவு வந்துச்சு. நான் வந்து அந்த படத்தை வாங்கிட்டேன். வாங்கி லக்கேஜில் வச்சுட்டு யாருக்கு கொடுக்கணும்னு உத்தரவு வருதோ அவங்களுக்கு கொடுக்கணுன்றப்போ அந்த படத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கேன் கொடுத்துக்கிட்டே இருக்கேன். ஒரு பக்கம் ஹோட்டல் நிர்வாகம் அந்த கூட்டம்லாம் வந்தோடனே அவங்க சில ரெஸ்ட்ரிக்ஷன் சொல்கிறாங்க. அப்புறம் அஞ்சு அஞ்சு பேராக பத்து பத்து பேராக பார்த்துட்டே இருக்கேன். அதுக்கு முன்னாடி நாள் தான் துபாய் வந்தோம், நம்ம வந்து முருகருக்கு எதனா வாங்கிட்டு போகணுமே, இங்கேருந்து இங்கேருந்து என்ன வாங்கிட்டு போகிறோன்னு பார்த்தா அங்கே பேரிச்சம்பழம் தான் ரொம்ப சரி. நம்ம நான் அடுத்த நாள் வந்து ஃப்ரீயாக இருக்கும்போது பர்ச்சேசிங் போயிட்டு வாங்கிட்டு நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் இந்த பக்தர்கள் நிறைய பேர் வந்தனால என்னோடய எல்லா பிளானுமே மாறிடுச்சு. நிறைய பேர் நான் துபாயில் போய் நிறைய இப்போ சுற்றி பார்க்குறேங்க அப்படின்லாம் என்கிட்ட சொன்னாங்க. அதெல்லாம் எதுக்குமே வாய்ப்பு இல்லாத அளவுக்கு ஆயிடுச்சு. ரொம்ப டைட் ஷெட்யூல் ஆயிடுச்சு. எல்லா முருக பக்தரும் ஒரு ஒரு டைம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. நான் ஹோட்டல் பேரையும் வாட்ஸ்அப் சேனலில் சொல்லியிருந்தேன், ரூம் நம்பர் வரைக்கும் சொல்லியிருந்தேன். நிறைய பேர் நேராகவே வந்தாங்க. அப்போது ஒரே ஒரு சகோதரி அவங்க வந்து ரொம்ப நேரமாக நிற்கிறாங்க. இல்லை நான் உங்ககிட்ட பேசிட்டு போனேன், நீங்கள் எல்லாரையும் பேசிட்டு வாங்க அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் முடியல. அதுக்கப்புறம் இல்லை இல்லை நான் இன்றைக்கி ரொம்ப நேரம் ஆயிடுச்சுங்கம்மா, நீங்கள் அடுத்த நாள் வாங்கன்னு சொல்லி அப்புறம் அவங்க மட்டும்தான் ஒரே ஒரே ஒரு ஆள் அடுத்த நாள் வந்தாங்க கிளம்புறதுக்கு முன்னாடி. இந்த மாதிரி பேரிச்சம்பழமும் ஒரு பிஸ்தா ஒன்று கொடுக்குறாங்க, வடபழனி முருகருக்கு இதை எடுத்துகிட்டு போய் படைச்சிருங்களேன் அப்படின்னாங்க. நான் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கேன், டைம் இல்லையே வாங்குறதுக்கு. ஏன்னா அங்கே அங்கே போகணுன்னாலே அங்கே ஏன் டிராஃபிக் ஆகுதுலாம் தெரியாது. ஒன்ஸ் டிராஃபிக் ஆச்சுன்னா ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் நிற்பீங்க. மக்களும் இறங்கி ஏன் டிராஃபிக்னு கேட்க முடியும். ஆனால் அந்த ஒரு ரூல் ஒரு பக்கம் எனக்கு மைண்ட் என்ன ஓடிட்டு இருக்குன்னா, இது வந்து இந்த ஊர் வந்து அமெரிக்கா மாதிரி ஒரு வளர்ந்த நாடோட ஒரு டெக்னாலஜியில் அதிகமாக இருக்காங்க. ப்ளஸ் அங்கே ரொம்ப செல்வ செழிப்பு. ஏன் என்னோட கர்ம ஆராய்ச்சியில் என் மைண்ட் என்ன ஓடிட்டு இருக்கு, இங்கே ஏன் இவ்வளோ செல்வ செழிப்பாக இருக்காங்க, ஏன் அந்த விஷயத்தெல்லாம் தேடிக்கிட்டே இருக்கேன் தேடிட்டே இருக்கேன், கண்டுபிடிச்சிட்டேன்.
என்ன சார் காரணம்?
அது அது வந்து இப்போ பொது வெளியில் சொன்னால் விமர்சனத்துக்குள்ளாக இருக்கும். அதனால் யார் தனியாக கேட்குறோன்னு அவங்களுக்கு சொல்கிறேன், ஏன் அந்த துபாய் நாடு இவ்வளோ செல்வ செழிப்பாக இருக்குன்ற விஷயத்தை கண்டுபிடிச்சி எனக்கு பெரிய ஆச்சரியம் என்னென்னா, ஓ இதுதான் நம்ம நம்ம கர்மா ப ரிசர்ச் ஆர பாதையில் கரெக்டாக பயணிச்சுட்டு இருக்கோன்ற மட்டும் உணர்ந்துட்டேன். இந்த அம்மா வந்து அந்த பேரிச்சம்பழம் கொடுத்து நான் சொல்கிறேன், அம்மா சத்தியமாக நான் வந்து இங்கேருந்து வாங்கிட்டு போகணும்னு நினச்சேன், ஆனால் எங்கே போய் வாங்கணும், எது அதுக்கு உண்டான நேரமும் எனக்கு கரெக்டாக அமையல, எனக்கு கார் எல்லாமே கொடுத்துருந்தாங்க, நீங்கள் வாங்கிட்டு வந்து கொடுத்து எனக்கு பெரிய ஆச்சரியம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வாங்கிட்டு Chennai வந்து வடபழனி முருகர் அன்றைக்கி நைட்டே வந்த அன்றைக்கே போய் நைட்டு படைச்சி கோயிலுக்கே அதை கொடுத்துட்டு வந்துட்டேன். அங்கே குருக்களே நீங்கள் எடுத்துக்குங்க அப்படின்னு. அது ஒரு பெரிய அதிசயம். சரி ஓகே, இது வந்து நடந்துருச்சு. அப்போது நான் எல்லா நேர்காணலும் சொல்லுவேன், நீங்கள் முருகர் சம்மந்தமாக முருகர் சக்தி வெளி உலகத்துக்கு கொண்டு வரது பார்த்தீங்கன்னா ஒன்று பெருமாள் பேரில் இருப்பாங்க, இல்லை சிவன் பேரில் இருப்பாங்க அப்படின்ட்டு. அப்போ அதில் ஒரு தம்பி வந்து என்னை பார்க்க வர்றாரு, சீனிவாசன் சொல்லி. ரொம்ப அன்பு என் மேலே வச்சுக்கிட்டு, அண்ணா நான் அவர் என் கூடயே இருந்துட்டு உங்களை நீங்கள் போகிற வரைக்கும் நான் கூடயே இருக்கேன்ட்டாரு. இன்னொரு தம்பி வந்து அங்கமுத்து. இந்த இந்த அங்கமுத்துன்றவரோட ஃபேமிலி வந்து என்னை கோயம்புத்தூரில் பார்த்தாங்க கரெக்டாக. அவர் துபாயில் இருக்காருன்னு கூட எனக்கு தெரியாது. அங்கே போனதுக்கப்புறம் தான் தெரியும் நான் இங்கே துபாயில் தான் ஒர்க் பண்ணுறேன்னு சொல்லி அவர் எல்லா விஷயத்துலையும் என் கூட வந்து கைட் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ இந்த சீனிவாசன் ஒரு தம்பி வந்து, அண்ணா இங்கே ஒரு முருகர் கோயில் இருக்குது, நீங்கள் பார்க்கணும் அப்படின்றாரு. துபாயில் முருகர் கோயில் இல்லைன்னு சொன்னாங்களே, எப்படி இது அப்படின்னா, இல்லைங்கண்ணா இருக்குது, ஜபல் அலின்ற ஒரு இடத்துல இருக்குது, நம்ம நாளைக்கு காலைல போகிறோன்னே எனக்கு சந்தோஷம். நைட்டெல்லாம் தூக்கமே இல்லை, அது எப்படி இருப்பார் முருகன். நெட்டில் ஃபோட்டோ பார்த்தா எல்லா சாமி சிலைகளும் அங்கே இருக்குது, எல்லா சாமி சிலையும் மார்பிள் இருக்குது, நம்ம முருகன் மட்டும் கருங்கல்ல இருக்கார். சந்தோஷம் அப்படின்றப்போ சரி அடுத்த நாள் காலையில் ஃபஸ்ட்டு வேலையாக இப்போ கிளம்பிடலாம் அப்படின்னு இருக்கும்போது எனக்கு இந்த துபாய் பயணத்தில் மூணு விஷயம் வந்து மறக்க முடியாத விஷயங்கம்மா. ஒன்று வந்து நடிகர் ராஜேஷ். நான் சொல்லலை, இந்த பிரபஞ்சம் நீங்கள் எதை ரொம்ப நேசிக்கிறீங்களோ, எதை ஆள் மனசு நினைக்கிறீங்களோ, அது இன்றைக்கி இல்லைனாலும் கண்டிப்பாக ஒரு நாள் கொடுத்துரும். நான் ராஜேஷ் சாரோட நேர்காணல்லாம் பார்த்து தான் ரொம்ப இன்ஸ்பயர் ஆகி இந்த ஸ்பிரிச்சுவல் என்ன, இது கர்மா ரிசர்ச், இதுக்கெல்லாம் ஆகாஷி ரெக்கார்ட்ஸ், இது எல்லாத்துக்கும் விதை போட்டது அவர் தான். அதேமாதிரி ஜோதிடர் முருகேசன் ஐயா வெளி உலகத்துக்கு காட்டினதும் அவர் தான். அதில் பெரிய இன்ஸ்பயர் ஆகி, ஆனால் ராஜேஷ் சார்கிட்ட மட்டும் ஒரு பத்து நிமிஷம் வந்து பேசிடணும் அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை. நான் ஒரு நாள் ஃபோன் பண்ணும்போது அவர் பிஸியாக இருப்பார், அவர் ஒரு நாள் என்ன வாங்கன்னு சொல்லப்போ நான் Chennai யிலே இருக்க மாட்டேன். இப்படியே தள்ளி தள்ளி போயிட்டு இருந்துச்சு. ஒரு கட்டத்துக்கு மேலே விட்டுட்டேன். சரி சாரும் பிஸியாக இருக்காரு, நம்ம ஃப்ரீயாக இருக்கும்போது பார்க்கலான்றப்போ இந்த நிகழ்ச்சிக்கு ராஜேஷ் சார் வராருன்னு சொல்லி எனக்கு பெரிய சந்தோஷம். Right super. என் ரூம் பக்கத்து ரூம் தான் அவர். அவர்கிட்ட பத்து நிமிஷம் பேசணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் மூணு நாள் அவர் கூட தான் இருந்தேன். மூணு நாள் காலைல பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடும் போதும் சரி, அதுக்கு முன்னாடி நாளும் சரி, தனியாக ரூமில் இருக்கும்போதும் சரி, அவ்வளோ பெரிய விஷயத்த சொன்னாருங்கம்மா. நான் நான் வந்து கண்டுபிடிச்ச விஷயம் அவர்கிட்ட சொல்கிறப்ப அவர் சொன்னார், இப்போ தாங்க நீங்கள் கடுகளவு கடந்து வந்திருக்கீங்க, இன்னும் அவ்வளோ பெரிய விஷயம் இருக்குன்னார். அது உண்மை. ஏன்னா அவருக்கு இருக்கிற அந்த நாலேஜும் அவர்கிட்ட நீங்கள் ஒரு உரையாடிட்டு வர்றதே ஒரு ஐநூறு லைப்ரரியில் போய் புக்கு படிச்சு வந்ததுக்கு சமம். அவ்வளோ நாலேஜ் வச்சுருக்காரு. அதில் வந்து ஒரு விஷயத்தெல்லாம் சொன்னது வந்து எவ்வளோ பெரிய உண்மைன்னா, பெண் பாடையில் போகும் வரை பழுதாவாள்னாரு.
ஒரு பெண்ணு கடைசி செத்து பாடையில் போகும்போது கூட எவனா ஒருத்தன் அந்த பொண்ணை தப்பு சொல்லுவான். இது வந்து அவங்களோட அந்த ஒரு வாங்கிட்டு வந்த வரமா சாபமான்னு தெரில, இப்படி தான். அந்த மாதிரி அதில் நிறைய விஷயம் சொன்னார். கர்மா ரிலேட்டடாக இருக்கட்டும், இந்த யூனிவர்ஸ் எப்படி செயல்படுறதோ, பிரபஞ்ச ரகசியங்கள் எல்லாத்தையுமே சொல்கிறார். அவரோட சந்திப்பே எனக்கு ரொம்ப பெரிய ஆச்சரியம். அதுக்கப்புறம் இந்த அம்மா பேரிச்சம்பழம் கொடுத்து இந்த மாதிரி ரெண்டு ஆச்சரியத்துலேயும் அப்படியே தாங்கிட்டே இருக்கும்போது அந்த முருகர் சம்மந்தமாக போகிறோம் அப்படின்னு சொல்லி வந்துருச்சு. கோயிலுக்கெல்லாம் ரெடி ஆகிட்டேன். கரெக்டாக வரும்போது ராஜேஷ் சார் வரார். நான் சொன்னேன், சார் இங்கே முருகர் கோயிலுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே அவர் அந்த முருகர் நான் பற்றி பேசுன்ற மட்டும் மைண்டில் வச்சுக்கிட்டு எனக்கு ஒரு விஷயம் சொன்னார். ஒரு பெரிய அரசியல் தலைவர், அவர் வாழ்க்கையில் முருகர் நடத்தின அதிசயத்தை பற்றி சொன்னார். ஆனால் அந்த அரசியல் தலைவர் வந்து நாத்திகத்தில் இருக்கார். நீங்கள் அவர் என்கிட்ட சொல்கிறது என்ன சொல்கிறாருன்னா, கோபி நீங்கள் முருகரை பற்றி சொல்கிறதுனால நான் உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன். அவர் இந்த அரசியல் தலைவர் அவர் வாழ்க்கையில் நடந்த விஷயத்த என்கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டார். இப்போ ராஜேஷ் சாரோட அம்சம் என்னென்னா, எம்ஜிஆரே சொல்லியிருக்காராம். இப்போ நீங்கள் ராஜேஷ் சாருக்கு ஒரு குணம் இருக்கு. இப்போ எனக்கு வந்து என்னன்னாங்கம்மா, எவ்வளோ பேரோட மனவலி மனப்போராட்டத்தில் இருந்தாலும் என்னால் தீர்த்து வைக்க முடியும். இந்த ஸ்ட்ரெஸ் டிப்ரெஷன் சொல்கிறாங்கல்ல, சமீபத்தில் ஒரு சைக்காட்ரிஸ்ட் ஒருத்தங்க கூட வந்து பேசும்போது கூட சொன்னாங்க, இந்த சொல்யூஷனுக்கு எனக்கு பதில் கிடைக்கல, ஆனால் நீங்கள் சொல்லிட்டீங்க கரெக்டாக அப்படின்ட்டு. ஸோ இப்போ என் பிரச்சனைக்கு வந்து எனக்கு வழி தெரியாது, என் பிரச்சனைக்கு நான் முருகர்கிட்ட தான் போ போயாகணும். ஆனால் எத்தனையோ முருக பக்தர்கள் சொல்லுவாங்க, சார் தீர்க்க முடியாத குழப்பத்துலேருந்து உங்ககிட்ட தெளிவு கிடச்சிருச்சு. நான் அப்போ தான் யோசிச்சேன், ஓகே நம்மளுக்கு இந்த அமைப்பை இறைவன் கொடுத்துருக்காரு. ஆனால் ராஜேஷ் சாருக்கு என்னென்னா, வாழ்க்கையில் சாகிறதுக்குள்ளே யார்ட்டையாவது உண்மையை சொல்லணும்னு சொல்லி ஒரு சில பேர்லாம் இருப்பாங்க, பெரிய பெரிய பிரபலங்கள்லாம். அவங்களுக்கு அதை வந்து ராஜேஷ் சார்ட்ட சொல்லியிருக்காங்க. அவருக்கு அந்த வரம் இருக்கா, வரம் இருக்குது போல். அதில் நிறைய பேர் உண்மையை சொல்லியிருக்காங்க. ரஜினி சாரே வந்து சொன்னாராம், ராஜேஷ் உங்களை பார்த்தா மட்டும் எல்லாத்தையுமே சொல்லணும்னு தோணுது, என்னன்னு தெரில அப்படின்னு. அதே மாதிரி எம்ஜிஆர் அவர்கள் வந்து கடைசி காலத்தில் நிறைய ராஜேஷ் சார்கிட்ட பகிர்ந்திருக்காரு, சிவாஜி பகி எல்லாத்தையும் சொன்னார். அப்போது தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு பிரபலமான ஒரு அரசியல்வாதி அவர் இறந்துட்டார்.
இப்போ இருக்காரா சார்?
அந்த அரசியல்வாதி வாழ்க்கையில் முருகன் நடத்தின அதிசயத்தை அந்த அரசியல்வாதி ராஜேஷ் சார்கிட்ட சொல்லியிருக்காரு. இதை நான் இப்போ சொல்ல முடியாது, நான் நாத்திகத்துக்கெலாம் வந்துட்டேன், ஆனால் உங்ககிட்ட சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு அதிசயத்தை சொன்னார். எனக்கு அதை கேட்டு வந்து பா பெரிய கூஸ் பம்பாக இருந்துச்சு. இது முடிச்சுட்டு முருகர் கோயிலுக்கு போகிறேங்கம்மா. கடந்த ஒரு ஒரு மாதமாகவே நான் முருகருக்கு வந்து மல்லிப்பூ வந்து கொடுக்குறேன். எனக்கு அது தியானத்தில் வந்து உத்தரவு. ஒரு பெரிய மல்லிப்பூ, அந்த சரம்னு சொல்லுவாங்க, பெருசாக இருக்கும். அது நம்ம நார்மல் கடையில் இருக்கிறது, மார்க்கெட்டில் தான் கிடைக்கும். நான் ஆர்டர் பண்ணி தினமும் போகும்போது முருகருக்கு போய் கொடுக்க ஆரம்பிக்கிறேன். அது ஏன் கொடுக்குறேன் என்னன்னு தெரியும். ஆனால் கொடுத்தா பெரிய மிகப்பெரிய ஒரு ஒரு மாற்றம் மாதிரி தான் நான் உணர்றேன் உணர்றேன். ஒவ்வொரு க சக்தி நிலையும் நம்ம கடந்து போகிறத கொடுத்துட்டு இருக்கும்போது கரெக்டாக துபாய் போகிறதுக்கு முன்னாடி அதே மாதிரி மல்லியை கொடுத்துட்டு தான் போகிறேன். சரி, இந்த ஜபல் அலி முருகரை போய் பார்க்கலான்னு சொல்லி போகும்போது கரெக்டாக உள்ளே போகிறேன். நான் எந்த மல்லி முருகர் கொடுத்தோம் அதே மாதிரி ஒரு மல்லி அங்கே தட்டில் வச்சுருக்காங்க. ஒரே ஒரு தட்டு மட்டும்தான் இருக்குது. எனக்கு அது பார்த்துட்டு பெரிய சந்தோஷம். அந்த பூவை வாங்கிட்டு நேராக வள்ளி தெய்வானை முருகரை போய் கொடுக்கும்போது அங்கே இருக்கிற அந்த குருக்கள் சொன்னார், இந்த முருகர் மட்டும் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலாக இங்கே செஞ்சு வந்துச்சு. நாங்கள் அதை முதல்ல மார்பிளில் தான் செய்யணும்னு திட்டமிட்டோம். ஆனால் முருகர் கனவுல சொல்லி அங்கே கருங்கல் சிலையில் போய் உட்காந்துருக்கார். அப்போ தான் நான் உணர்ந்தேன், இந்த ஒட்டுமொத்த துபாய் பயணமும் முருகர் இங்கே இருக்காருன்னு துபாயில் இருக்கிற முருக பக்தர்களை தெரியப்படுத்துறதுக்காக நம்ம வந்திருக்கோம். மற்ற நடந்த அனைத்துமே ஒரு காட்சி படலம் தான், இதுக்கு தான் வந்திருக்கேன்னு சொல்லி அப்புறம் அங்கேருந்தே ஒரு நேர்காணல். என்னை கூட்டு போனவர் சீனிவாசன், வண்டி ஓட்டிட்டு போனவர் கண்ணன். இந்த ரெண்டு பேரும் தான் என்னை கூட்டு போய் சேர்க்குறாங்க முருகர் கோயிலுக்கு. பார்த்துட்டு திரும்ப வந்து அந்த காணொலி எடுத்து பதிவு பண்ணதுக்கு அப்புறம் தான் எனக்கு உணர்ந்தேன், இந்த பயணம் இதுக்காக தான் அப்படின்னு சொல்லி. பெரிய ஒரு மறக்க முடியாத ஒரு பயணம் துபாய் பயணம். சரின்னு சொல்லிட்டு இப்படி இப்போ இருக்கும்போது அங்கே ஆல்ரெடி என்னோட வீடியோ பார்த்துட்டு இன்னொருத்தர் வந்து என்னை பார்க்க வர்றாரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, சார் பதினாலாம் தேதி ஒரு நிகழ்ச்சி இருக்குது, அதுவும் முருகர் சம்மந்தமாக நிகழ்ச்சி தான், சீர்காழி கோவிந்தராஜா வர, நீங்கள் இது சம்மந்தமாக பேசி இருக்கணும், நீங்கள் ஒரு நாள் இங்கே தங்குங்க, நான் டிக்கெட் எக்ஸ்டெண்ட் பண்ணுறேன். நான் சொன்னேன், ஐயா என்னோடய பயணமே வேறு, நான் இதுக்கு அடுத்து அங்கே நிறைய திட்டமிட்டு போட்டு வச்சேன், இந்த வாட்டி நீங்கள் பண்ணுங்கள், அடுத்த நீங்கள் இந்த மாதிரி நிகழ்ச்சி சொ சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக முருகர் உத்தரவு கொடுத்தாரு நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. மாலை இந்த துபாய் பயணம் வந்து மறக்க முடியாத ஒரு பயணம். எல்லா இடத்துலையுமே முருகர் கையோட கூப்பிட்டு வந்தார். அதில் அந்த என்னை ஏர்போர்ட்டில் பார்த்தாங்க பாருங்கள். நான் யாருக்குமே வந்து கர்மா பார்த்து சொல்கிறேன் நாங்கள் சொல்லவே இல்லை, சமீப காலமாகவும் நான் பார்க்குறதும் கிடையாது. ஏன்னா அது வந்து திரும்ப திரும்ப என்னை உண உணர்த்தது என்னென்னா, இந்த பிரபஞ்சம் யாரோட தலையெழுத்து யாரும் மாற்றக்கூடாது. அவங்க அனுபவிக்க வேண்டிய துன்பத்தை அனுபவிச்சுட்டா அதுலேருந்து தாண்டி வந்துடலாம். இல்லை அதை மாற்றணும் நீங்கள் நினைக்கிறப்போ அது உங்களுக்கு மிகப்பெரிய எதிர்வினையாக மாறுது. அதை ஏன் நம்ம செய்யணும், வேண்டாம். ஒரு சில பேருக்கு வந்து இந்த தெய்வ குழந்தைங்களுக்கு மிஷின் வாங்கி கொடுக்கறது கூட இப்போலாம் நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் நேராகவே போய் கொடுத்துருங்கம்மா என் மூலியமாக பண்ண. ஏன்னா அது அது வந்து ஒரு பெரிய கர்மா மாற்றம், கர்மா டிரான்ஸ்ஃபர் ஆகுதுன்றது உண்மை. அதில் வந்து நம்ம எங்கே நம்மளுக்கு அந்த கர்மா வராமல் இருக்குன்னா இந்த தர்மம் பண்ணுறதுனால தான். ஸோ அந்த இயற்கையாக அந்த கர்மா வாங்கிக்கிது. அப்போ அதில் ஒருத்தருக்கு மட்டும் அந்த கர்மா பார்த்து நான் சொல்கிறேன்னு சொல்லிட்டு சொன்னேன். நான் அந்த அந்த ஃபோட்டோவும் பதிவு பண்ணுறேன் பாருங்கள். அவருக்கு வந்து சின்ன வயசு தான், ஆனால் திடீர்னு என்னன்னே தெரியாத அளவுக்கு என்னன்னே யாராலையும் கண்டே பிடிக்க முடியல, உடம்பு வந்து அவ்வளோ ஃபேட் ஆயிடுச்சு. பட் ஆனால் அவங்க ஃபேமிலி எல்லாமே ரொம்ப ரொம்ப பக்தியில் இருக்காங்க. இது ஏன் நடந்துச்சு, எதனால் வந்துச்சுன்னு மட்டும் நான் பார்த்து சொல்கிறேன்னு சொல்லிட்டு சொன்னேன். ஸோ அது இந்த துபாய் பயணத்தில் இந்த ஒரு விஷயம் வந்து ரொம்ப மறக்க முடியாத விஷயம்.
துபாயில வந்து முருகர் கோவில் இருக்கிறது வந்து துபாயில இருக்க மக்களுக்கே நிறைய பேருக்கு தெரியல அப்படிங்கிற ஒரு விஷயம் சொன்னீங்க. இப்ப நம்முடைய India ல தமிழ்நாட்டுலலாம் வந்து பூஜை செய்யற விதம் வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும். அங்க என்ன மாதிரியான பூஜை முருகனுக்கு நடக்குது சார்?
நம்ம கோவில் எப்படி பண்ணுறோமோ அதான் அந்த அபிஷேகம் மட்டும் தினமும் கிடையாது, வாரத்துக்கு ஒரு தடவை அந்த மாதிரி தான் பண்ணுறாங்க. இதில் பெரிய துபாய் அரசுக்கு பெரிய நன்றி சொல்லணும். என்னென்னா அங்கே எல்லா மதத்தையும் எல்லா மத உணர்வையும் சமமாக பார்க்குறாங்க. நான் ஆரம்பத்துலேருந்து துபாய்க்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த மனநிலை வேறு, அங்கே போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த துபாயோட அரசு எல்லா மனித மன மக்களையும் எல்லா மத மக்களையும் சமமாக ஒரே தட்டில் வச்சுருக்காங்க. ஒருத்தர் உயர்ந்தும் ஒருத்தர் தாழ்ந்தும் இல்லை. அப்போது நான் துபாயில் ஏன் அவ்வளோ செல்வ செழிப்பாக இருக்குன்னு நீங்கள் நிறைய விஷயம் கண்டுபிடிச்சா அதில் ஒன்றே ஒன்று சொல்கிறேன் பாருங்கள். எங்கெல்லாம் இறைபக்தி அதிகமாக இருக்கும் அங்கே எல்லாமே இயற்கையாகவே இந்த பிரபஞ்சம் சில விஷயங்கள் கொடுக்க ஆரம்பிக்கும். முதல் விஷயம் என்னென்னா, அந்த அங்கே அந்த வெள்ளிக்கிழமை தொழுகன்றாங்கல்ல, இப்போ நம்ம சண்டே லீவில் அங்கே வந்து ஃப்ரைடே லீவு, ஃப்ரைடே லீவ் விட்டு எல்லா மக்களும் கம்பல்சரி இறைவனை வழிபடுறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி தராங்க. இது ஒரு முக்கியமான காரணம். ப்ளஸ் வந்து அங்கே குரு சுக்கிரன் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது ஜோதிடப்படி சொல்லணும்னா. அதில் அதுக்கு பின்னாடி இருக்கிற ரகசியம் தான் பெரிய ரகசியம். திரும்ப திரும்ப நாம் எப்போ ஒரு விஷயத்த ஒரு கடத்துகிறோமோ அதுக்கு எதிர்வினையும் சேர்ந்து வருது. நான் சொன்ன ஒருத்தருக்கு வந்து ஒரு நிகழ்ச்சி ஒன்று நடத்துகிறாரு. ஐயா நீங்கள் ஒரு நூறு பேர் இந்த நிகழ்ச்சிக்கு வராங்க, அதில் ஒரு பத்து பேரோட தலையெழுத்து மாறதுக்கு நீங்கள் காரணமாக இருப்பீங்க. அந்த பத்து பேரோட கர்மாவும் உங்களுக்கு வரும். அப்போ நீங்கள் அதை தாங்குற அளவுக்கு மனப்பக்கத்தை வளர்த்துங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறேன். அவர் எல்லாமே சரி சரின்னு சொல்லிட்டு செய்கிறாரு. கரெக்டாக இந்த நிகழ்ச்சி அந்த நிகழ்ச்சி நடக்குது. மூணாவது நாள் நீங்கள் சொன்ன மாதிரி நடந்துச்சு. என்னென்னு என்னென்னு கேட்டால் பையனுக்கு வந்து திடீர்னு ஒரு மாதிரி ஃபஸ்ட் டைம் உனக்கு ஃபிக்ஸ் வந்துச்சு, ஏன் வந்துச்சுன்னே தெரியல அப்படின்னாரு. நான் சொன்ன ஒன்றும் இல்லைங்க, இதோட எதிர்வினை தான், இது ரொம்ப பெருசாலாம் பண்ணிக்காதீங்க, சரியாயிடும். நீங்கள் திரும்பவும் போய் நான் அவர்கிட்ட ஒரு விஷயம் சொன்னேன், இதை போய் பண்ணிட்டு வாங்க, அது அதுக்கு ஆப்போசிட்டாக ஒரு விஷயம் போய் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அது வந்து எல்லா இடத்துலையுமே நம்ம ஒரு ரகசியத்தை சொன்னால் அதுக்கு எதிர் நீங்கள் இந்த இந்த யூனிவர்ஸ் வந்து கண் கொண்டு எல்லாத்தையும் பார்த்துட்டே இருக்குங்கம்மா. நீங்கள் என்ன பண்ணாலும் சரி, அதோட அதோட தன்மையை நம்ம மாற்றாமல் கெடுக்காமல் நம்ம விட்டுட்டாலே நம்மளுக்கு யூனிவர்ஸ் வந்து பெரிய ஆசீர்வாதம் கொடுக்கும். நீங்கள் இந்த ரகசியத்தை சொல்கிறேன், இந்த விஷயத்தை இப்படி மாற்றுறேன், இதை நான் இப்படி மாற்றுறேன்னு நினைக்கிறப்போ அதுக்கு ரியாக்ட் வரும். துபாயில் இன்னொரு பெரிய ஆச்சரியப்பட்ட விஷயம் என்னன்னாங்கம்மா, முருக சக்தி வந்து உலகத்தில் எங்கே இருந்தாலும் ஒரு முருக பக்தன் முருகரை ஃபோட்டோவோ இல்லை சிலையோ வச்சு வழிபடுற ஒரு முருக பக்தனுக்கு சக்தி ஒரே மாதிரி தான் வேலை செய்யுது. அவன் துபாயில் இருக்கிறதுனால ஒரு மாதிரியும், ஆஸ்திரேலியா இருக்கிறனால ஒரு மாதிரியும், தமிழ்நாட்டில் இருக்கிறனால அப்படிலாம் கிடையாது. அப்போ இதை நான் எங்கே உணர்றேன்னா, வந்த முருக பக்தர்கள் இருக்காங்கல்ல, ஒவ்வொருத்தரும் தன் கனவுல வந்த விஷயத்தா இருக்கட்டும். ஒரு அம்மா வந்து நான் இன்னொரு நம்பர் ஒன்று கொடுத்துருந்தேன் பொதுமக்களுக்கு, இந்த நம்பர், அந்த நம்பரில் சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி நீங்கள் துபாய் வருவீங்க, நான் உங்களை பார்ப்பேன்னு சொல்லி எனக்கு மெசேஜ் அனுப்பிச்சிருக்காங்க. நான் ஆனால் அந்த ஃபோன் ஆன் பண்ணுறதே கிடையாது. பட் நிறைய ஃபோன் வருது. ஒரு சில டைமில் வந்து வாட்ஸ்அப்பில் மட்டும் ரிப்ளை பண்ணி விட்டுருவேன். இதே ஒரு சம்பந்தம் இலங்கையிலும் நடந்துச்சு. இலங்கையிலையும் ஒரு அம்மா எழுதி வச்சிருக்காங்க, நீங்கள் இலங்கை வருவீங்க, நான் உங்களை பார்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது எப்படி சாத்தியம்னா அந்த முருக சக்தி நம்ம வந்து நீங்கள் முருக சக்திக்குள்ளே போக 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 ஒரே மாதிரி செயல்படுது. ஒன்று கனவுல முருகர் அற்புதம் நிகழ்த்துறாரு, இல்லை மனித ரூபத்தில் யார் மூலியம் அற்புதம் நிகழ்த்துறாரு. இதில் வந்த தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் பேர் சொன்ன ஒரே விஷயம் என்னன்னா, முருகர் அவங்களுக்கு கனவுல என்னென்னலாம் பண்ணார், அந்த கனவுல வந்து அப்படியே நடத்தியும் காட்டியிருக்காரு. அப்போ தான் அங்கிறது ஒரு காணொலி பதிவு பண்ணுற முருக சக்தி ஒரே மாதிரி தான் செயல்படுது, நம்ம கண்டுபிடிச்ச விஷயம் உண்மைதான். எல்லாருக்குமே முருகர் கனவுல போய் எல்லா விஷயத்தையும் சொல்கிறாரு, அவங்களோட பிரச்சனைங்க தீர்வும் அவரே காட்டுறாரு. சப்போஸ் ரொம்ப அதீத பக்தியில் போனவங்களுக்கு மட்டும் மனித ரூபத்தில் எங்கேயோ ஒரு இடத்துல அவங்கள அடுத்த கடுத்து கொண்டு போய் விடுறாரு. எங்கெல்லாம் ரொம்ப அவமானப்படுத்துறீங்க அங்கெல்லாம் முருகர் உங்களை திரும்ப அதே இடத்துல உங்களை உயர்த்தி வைக்கிறாருன்ற ஒரு விஷயத்தை வந்து உணர்ந்தேன். அந்த முருகர் கோயில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஜபல் அலின்ற இடத்துல இருக்குது. நீங்கள் கூகுள் மேப்பில் சர்ச் பண்ணாலே வருது. கண்டிப்பாக போங்க. முருகருக்கு அங்கே மல்லி விற்கிறாங்க, அந்த மல்லிப்பூ வாங்கி கொடுங்க, அது ஒரு பெரிய அற்புதம். முருகருக்கு உகந்த பூ செண்பக பூ, அதுக்கப்புறம் முல்லை மல்லி, இந்த ரெண்டுமே வந்து. அதுவும் நான் இப்போ சமீபத்தில் வந்து என்ன பண்ணுறேன், இப்போ உதிரி பூவே வாங்கி கொடுத்துறது. முதல்ல கட்டியாவது கொடுப்பேன், அந்த உதிரி பூ செண்பக பூ வந்து உதிரி பூ இருக்கு இல்லைங்கம்மா, அந்த உதிரி பூவே வாங்கி கொடுத்துறது. அதில் ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, இப்போ நீங்கள் ஒரு கோயிலுக்கு போகிறீங்க, உங்களுக்கு மற்ற பூ கொடுக்கும்போது ஒரு மனசில் எப்படி இருக்கும், செண்பக பூ கொடுத்து ஒரு விபூதியம் கொடுத்து அவங்க மனசு எவ்வளோ சந்தோஷப்படும். அந்த பூ வாங்குறப்ப இந்த சந்தோஷம் யாரெல்லாம் இந்த உதிரி பூ வாங்கி கொடுக்குறா அவங்களுக்கு திரும்ப அவங்களுக்கே வரும். இதை நான் கண் இப்போ நான் உங்களுக்கு ஹாப்பியாக வச்சுக்கிட்டா இந்த யூனிவர்ஸ் என்ன ஹாப்பியாக வச்சுக்கோங்கம்மா.
என்ன சார் காரணம்?
இவ்வளோ தான் சிம்பிள். நீங்கள் ஒரு கோயிலுக்கு போகும்போது செண்பக பூ உங்கள் கையில் கொடுத்து எவ்வளோ சந்தோஷப்படுறீங்க, அந்த வாசனையும் அந்த பூ வந்து ஒரு மனசு நிறைய அதில் நம்ம இன்னும் ரொம்ப பிளெஸ்டான ஒரு ஆள் அப்படி இறைவன் ஆள் அப்படின்ட்டு. அப்போது இந்த உதிரிப்பு கொடுக்குறதுல இவ்வளோ பெரிய விஷயம் இருக்குது. ப்ளஸ் நீங்கள் வந்து இப்போ நான் சமீபத்தில் அந்த செண்பக பூ உதிரிப்பு கொடுக்கும்போது கூட முருகர் அந்த வாசனையிலே சும்மா ஜொலிக்கிறாருங்க அப்படின்னு அந்த குருக்கள் வந்து சொன்னார். ஸோ இது எல்லா விஷயம் திருப்தி. நம்ம நான் வந்து எனக்கு கொடுக்குற வேல் கூட எல்லாமே பக்தர்களுக்கு கொடுத்துறாரு. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ மக்களுக்கு வந்து இந்த எலுமிச்சம்பழம் சொன்னாலும் அந்த கான்செப்ட் தான். நீங்கள் எலுமிச்சம்பழத்தை தனியாக கட்டி இல்லாமல் தனியாக கொடுத்துட்டீங்கன்னா யாரெல்லாம் அந்த எலுமிச்சம்பழம் வாங்குறானோ அவன்லாம் மனசில் ஒரு சந்தோஷத்தோட போவான், நம்பிக்கையோட போவான். அந்த சந்தோஷமும் நம்பிக்கை உங்களுக்கே திரும்ப வரும். இதுதான் உண்மை. அதோட தொடர்பு வந்து இலங்கை பேட்டியில் சொல்கிறேன் பாருங்கள். அதில் துபாயில் வந்து மறக்க முடியாத ஒரு இன்னொரு நிகழ்வுன்னு பார்த்தீங்கன்னாங்கம்மா, அபின்னு ஒரு சகோதரி, எல்லாருமே வந்து வந்தவங்க வந்து முருகர் சம்மந்தமாக பேசினாங்க, முருகர் சம்மந்தமாக வந்தாங்க. நான் முருகர் படம் கொடுக்கும், அவங்க மட்டும் முருகர் சிலை ஒன்று கொடுத்தாங்க. அந்த முருகர் சிலை வாங்கி நான் வைக்கும் போதே எனக்கு தெரிஞ்சு இந்த சிலை நம்ம கண்டிப்பாக எடுத்துகிட்டு போக மாட்டோம், இங்கே தான் யாருக்கா கொடுக்க போகிறோன்றப்போ கண்ணன் சொல்லி எனக்கு வந்த கார் எடுத்துகிட்டு வந்தார் அவர். அங்கே துபாயில் ஒரு தமிழர். அவர் வந்து என்கிட்ட ஒரு விஷயத்த சொல்கிறார். அதில் வந்து நான் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி வேறு மதத்தில் இருந்தேன் எப்படின்றப்ப நான் சொன்னேன், ஐயா எல்லா தெய்வமுமே சக்தி உள்ள தெய்வம் தான், எந்த தெய்வம் இருந்தாலும் ஒரே தெய்வமாக கெட்டியமாக பிடிங்க. முருகரும் சக்தி உள்ள தெய்வம் தான், ஜீசஸும் சக்தி உள்ள தெய்வம் தான், அல்லாவும் சக்தி உள்ள தெய்வம் தான். இவங்க கொடுக்கலன்றதுக்காக இன்னொரு இடத்துக்கு மாறாதீங்க அப்படின்றப்போ அவர் இப்போ சமீபகால முருகன் மேலே ரொம்ப பற்றாயிட்டார். அவர் பேசிட்டே இருக்கும்போது அவங்க பொண்ணு சம்மந்தமாக ஒரு விஷயத்த சொல்கிறார். அப்போ நான் உடனே கேட்குறேன், இந்த டேட்டில் நடந்துச்சா, இந்த கிழமை நடந்துச்சானா? ஆமாம் ஆமாம் ஆமான்னு சொன்னதுக்கப்புறம் உங்கள் பொண்ணுக்கிட்ட மட்டும் நான் பேசணும், ஃபோன் போட்டு கொடுங்கன்னு சொன்னோடனே நான் அவங்ககிட்ட சொன்னேன், அம்மா உங்கள் அப்பா இந்த மாதிரி இந்த இடத்துல நடந்திருக்கா, உங்களுக்கு இந்த விஷயம்னா பயம் இருக்கா வாழ்க்கையிலன்னா அவங்க எல்லாம் சொன்னாங்க. அப்போ அவங்களுக்கு அந்த முருகர் சிலை கொடுக்கணும்னு சொல்லி இவரை ரூமுக்கு வ வர சொல்லிட்டேன். நான் சொன்னேன், ஐயா இந்த டைமில் இந்த டைமுக்குள்ளே உங்களுக்கு கொடுக்குறேன், வெயிட் பண்ணி வாங்கிட்டு போங்க, போயிட்டாங்கன்னா அவர் வெயிட் பண்ணுறாங்கன்னு சொல்லி ரூமுக்குள்ளே வந்து முருகர் சிலை அவர் கொடுக்குறேன். அவருக்கு உடனே சாமி அருள் வந்துருச்சு. அந்த இடத்துல வந்து ஒரு ம எனக்கு இப்போ சொன்னாலும் கூட சிலிர்க்குது. அது அந்த இடத்துல நான் அவருக்கு கொடுத்தப்போ அப்பா அப்போ நான் அப்படிக்கு அவருக்குள்ளே அப்படி ஒரு விஷயம் இருக்குன்னு நினச்சே பார்க்கல. அதை வாங்கும் போது அவர் அந்த அறியாமல் சாமி அருள் அவருக்கு வந்து ஒரு செகண்ட் எனக்கு அந்த பாசிட்டிவ் அந்த வைப்ரேஷனை கொடுத்துட்டு போயிட்டார். ரொம்ப சந்தோஷம்னு சொல்லி அந்த சிலையை அவருக்கு தான் கொடுத்துட்டு வந்தேன். இது அபி சகோதரி கூட சொல்ல, அவங்க நான் எடுத்து வந்து நினச்சிருப்பாங்க. எல்லாமே முருக பக்தர்களுக்கு தான், முருக சொந்தங்களுக்கு தான், அவங்களுக்கு தான் திரும்ப போகணும். என்கிட்ட இருந்தால் அந்த சிலை இருக்கிற சிலையோட எக்ஸ்ட்ரா இருக்கும். ஆனால் அவங்க அந்த பொண்ணுக்கு போகணுன்னு இருக்குது. அவங்க வாழ்க்கையில் ஒரு அற்புதம் பண்ணுறதுக்காக முருகர் போயிருக்கார். அது காரணம் இவரோட பக்தி, இவரோட குலதெய்வம் சார்ந்து நான் சொன்ன அவரோட குலதெய்வம் வரைக்கும் நான் சொன்னேன். அது ஒரு பெரிய அதிசயம்.
சார், உங்களுடைய துபாய் அனுபவங்கள், துபாயில் நடந்த முருக பக்தி சார்ந்த விஷயங்கள் அப்படின்னு சொல்லி எல்லா விஷயங்களையுமே பகிர்ந்துக்கிட்டீங்க. அங்கே சந்தித்த முருக பக்தர்கள் என்ன மாதிரியான விஷயங்களை உங்ககிட்ட சொன்னாங்க, கடத்துனாங்க அப்படிங்கிற மாதிரியான பல விஷயம் பகிர்ந்துக்கிட்டீங்க. அடுத்த நேர்காணலில் உங்களுடைய இலங்கை பயணத்தை பற்றி பேசுவோம் சார். இந்த நேர்காணலுக்கு நன்றி.
நன்றிங்க. எல்லா புகழும் முருகனுக்கு.
Poorvika appliances இப்போ பிரம்மாண்டமா ஓஎம்ஆர் துரைப்பாக்கத்தில்.
உங்களோட கனவு கிச்சன் உங்க லோ பட்ஜெட்ல.
என் லிங்குசாமி பிரசன்ஸ் நந்தா பெரியசாமி இயக்கத்தில் சமுத்திரக்கனியின் திருமாணிக்கம் வெற்றி நடை போடுகிறது.